15வது ஆண்டில் முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவேந்தல் புதிய வழிமுறைகளூடாக மக்கள் மயப்படுத்துமாறு வலியுறுத்தல். எதிர்வரும் மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவேந்தல் 15வது ஆண்டாக அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் பல்வேறு புதிய வழிமுறைகளூடாக மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும் என சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் புனித தெரேசா தேவாலயம் ஒன்றில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணியளவில் சிவில் சமூக அமைப்புகளின் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் உள்ளிட்ட சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் முள்ளிவாய்க்கால் பேரவலவத்தின் 15வது ஆண்டு நினைவேந்தலை பல்வேறு புதிய வழிமுறைகளூடாக மக்கள் மயப்படுத்திக் கொள்வதற்கான முன்மொழிவுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டன. இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நினைவேந்தல் செயற்திட்டங்கள் தொடர்பாகவும் கலந்து கொண்ட மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் விளக்கம் அளித்தனர்.
தமிழினப் படுகொலை 2009 முள்ளிவாய்க்கால் போன்ற ஒரு துயரச் சம்பவம் மீள நிகழாமையை வலியுறுத்தியும், தமிழர் தாயகத்திலே தொடர்ந்து இடம்பெறக்கூடிய இனவழிப்பு செயல்முறைகள் நிறுத்தப்பட வேண்டியும் உள்ளிட்ட விடயங்களை அடிப்படையாக கொண்டு இடம்பெறக்கூடிய இந்த மக்கள் மயப்படுத்தப்படும் இந்த செயற்பாடுகளையொட்டி இறுதி யுத்தம் நடைபெறக்கூடிய அந்த காலப்பகுதிகள் 10-இலிருந்து 12 வயது நிரம்பியவர்களாக பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய தலைமுறை இந்த ஆண்டு 15வது நிறைவிலே இந்த தமிழின படுகொலை சார்ந்த ஒரு மக்கள் மயப்படுத்தும் செயற்திட்டத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாக நாங்கள் இணைந்து பணியாற்றுவதற்கு காத்திருக்கிறோம். இங்கு இன்னமும் அரசியல் படுத்தப்படாமல் அல்லது தமிழின படுகொலை மக்கள் மயப்படுத்தப்படுவதிலே அதிகம் விலகி இருக்கக்கூடிய தலைமுறையாக நாங்கள் இருப்பதனால் எம்மை நாமளே அரசியல் படுத்துவதற்குரிய ஒரு தளமாக இந்த மே 18 15வது ஆண்டு நிறைவு இந்த வருடத்தை திட்டமிட்டிருக்கிறோம். இது சார்ந்த ஒரு செயற்பாட்டுக்கான ஒரு தளமாக தொடர்ந்து இதனை பயன்படுத்துவதற்காக.
தங்களுக்காக அமைக்கப்பட்ட தங்கள் நலன் சார்ந்து இயங்குகிற சகல அமைப்புகளும் உண்மையிலேயே தங்களுடைய நலன் சார்ந்து இயங்குகிறதா என்றதை உறுதிப்படுத்துறதுக்கு மக்கள் சுயாதீனமாக தங்களோட காலில் நின்று சிந்திக்க வேணும். மக்களால் அப்படி சிந்திக்க முடியும். ஆனால் அரசுகளும் பெருவணிக நிறுவனங்களும் மக்கள் சிந்திக்கவே கூடாது என்று கங்கணம் கட்டி வேலை செய்து கொண்டு இருக்கிறது. யார் செத்தால் அழ வேண்டும், யார் செத்தால் எதிர்க்க வேண்டும், யார் இறந்தால் பரவாயில்லை, யார் கொல்லப்பட்டால் பரவாயில்லை என்ற அனைத்துமே எங்கிருந்தோ உற்பத்தி செய்யப்பட்டு எங்களுடைய மண்டைக்குள்ள புகுத்தப்படுகிறது. இந்த முறைமை இப்படி இருக்கிற இருப்பு வந்து எங்களுக்கு சம்மதம் இல்லை. நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல நாங்களாக சிந்திக்க தொடங்க வேணும்.
மற்றாக்கள் யாரும் யோசிப்பினோம்னு நாங்கள் வானத்தை பார்த்து கொண்டிருக்க இயலாது. நாங்கள் சந்தர்ப்பத்துக்கு சந்தர்ப்பம் சிலரை பார்த்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள். அதால தான் நாங்கள் இன்றைக்கு இப்படி இருக்க வேண்டி இருக்குது. அப்படியே நாங்கள் யோசிக்கணும். எங்களுக்கு ஒரு அறம் இருக்கு.
ஏன் இப்படி நடந்தது, இதில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன, இதுக்கு யார் காரணம், இதுக்கு என்ன மாற்று, நாங்கள் எப்படி அந்த மாற்றில் நாங்கள் இயல்பாக இயங்கலாம், இதையெல்லாம் நாங்கள் யோசிக்க வேணும். நாங்கள் யோசித்து நாங்கள் போராடினால் நிச்சயம் மாற்றம் பெறும். பொதுமக்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய இயலுமைக்கு ஏற்ப நாங்கள் இந்த ஈடுபாட்டில் இறங்க வேண்டியிருக்கு. முள்ளிவாக்கால யோசிச்சுட்டு கொஞ்சம் கண்ணீர் விடுறதோ அல்லது கொஞ்சம் கவலைப்படுறதோ மட்டும் போதுமா? அதை கடந்து நாங்கள் செயற்பட வேணும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அங்க நினைவேந்தல் என்றதையும் கடந்து நாங்கள் இருக்கிற நாங்கள் எல்லாருமே இந்த நினைவேந்தலுக்கூடாக எதை செய்ய வர வேணும் என்றால் இன்னொரு தரம் இப்படி ஒரு அவலம் நடக்கல. எவ்வளவு காலம் பொறுத்து கொண்டு இருக்கிறோம், இப்படி சரி வராது.
மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். இந்த நினைவேந்தலை நாங்கள் பரவலாக மேற்கொள்ள வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகளிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஏனென்று சொன்னால் இது வெறுமனே ஒரு நாள் நிகழ்வல்ல, மாறாக அதற்கு முன்பும் அதற்கு பின்பும் நாங்கள் இதனை விரிவாக நினைவு கூற வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே பலதரப்பட்ட மக்கள் எங்கள் மத்தியிலே காணப்படுகிறார்கள். புலமையாளர்கள் புலமைசார் செயற்பாடுகளில் ஈடுபட்டு தகுந்த ஆய்வுகள், நூல்கள், வெளியீடுகள் மூலம் இந்த விடயத்தை வெளிக்கொணர வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதே போல கலைஞர்கள் தமது துறை சார்ந்து, அது பாரம்பரிய நாடகம், நவீன நாடகம், நடனங்கள், நாட்டிய நடனங்கள் போன்றவற்றினூடாக இன்னும் இசை வழியாக இவற்றை ஆழமாக நினைவு கூறுவதற்கு இந்த எதிர்வர்ற காலத்தை பயன்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். மக்களுக்கு இது தொடர்பான அடிப்படை விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியம் என்று நினைக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு அமைப்பும் தன்னால் எந்த துறையிலே எந்த வகையிலே இந்த நினைவேந்தலை நீடித்த நினைவேந்தலாக, ஒரு இன அழிப்பின் நினைவேந்தலாக மேற்கொள்ள முடியும் என்பதை தீர்மானித்து அதனை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பொதுமக்கள் சார்பிலே எங்களுடைய பொது அமைப்புகள் அனைத்தையும் கேட்டுக்கொள்கிறோம்.